Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களை தொட்டால் இஸ்ரேல் என்று சொல்லிக்கொள்ள எதுவும் இருக்காது, ஈரான் எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தியுள்ள தாக்குதல் சர்வதேச அளவில் பெரும் விவாதங்களை கிளப்பி இருக்கின்றது. இதற்கு பதிலடியை நாங்கள் நிச்சயம் கொடுப்போம் என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அறிவித்திருக்கின்றார். அப்படி மட்டும் ஏதாவது நடந்தால் அதற்கு பிறகு இஸ்ரேல் என்று சொல்லிக்கொள்ள மிச்சம் மீதி எதுவும் இருக்காது என்று ஈரான் எச்சரித்து இருக்கின்றது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பான கமாசுக்கு பயிற்சி கொடுத்தது கிஸ்புல்லா தான். கிஸ்புல்லாவை உருவாக்கியது ஈரான். ஆக இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலில் ஈரான் சம்பந்தப்பட்டு இருக்கின்றது. ஆனால் கடந்த ஓராண்டாக ஈரான் இதில் பெரிதாக தலையிடவில்லை. இது இஸ்ரேலுக்கு கொஞ்சம் வசதியாக போய்விட்டது. எனவே தனது தாக்குதலை இஸ்ரேல் ராணுவம் விரிவுபடுத்தியது. ஒரு கட்டத்தில் எல்லையை மீறிய அது ஈரானுக்குள் நுழைந்து கமாஸ் தலைவரை கொன்றது. நேற்றிரவு மட்டும் சுமார் 200க்கும் அதிகமான கைபர்சோனிக் ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தி தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. இதில் இஸ்ரேல் நாட்டின் ராணுவ தளங்கள் பல அழிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த தாக்குதல் வெற்றி அடைந்துள்ளதாகவும் ஈரான் கூறியுள்ளது. ஈரானின் நடவடிக்கைக்கு அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. ஈரானின் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்க இஸ்ரேல் மற்றும் அதனை சுற்றியுள்ள நாடுகளில் நிலை நிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க ராணுவ துருப்புகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. புதிய தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயார் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. லெபனானில் கிஸ்புல்லா அமைப்பினருக்கு எதிரான புதிய தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாராகி வருகின்றது. தெற்கு லெபனானில் உள்ள பல கிராமங்களில் வசிக்கும் மக்கள் அங்கிருந்து வெளியேறும்படி இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கிஸ்புல்லாவின் செயற்பாடு இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதலை தூண்டுகின்றது. இஸ்ரேல் ராணுவம் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்த விரும்பவில்லை. உங்களின் பாதுகாப்பிற்காக நீங்கள் உடனடியாக வீடுகளை காலி செய்து வெளியேற வேண்டும். கிஸ்புல்லா அமைப்பினருக்கு அருகில் இருக்கும் மக்களுக்கு ஆபத்து உள்ளது என்று இஸ்ரேல் ராணுவ அதிகாரி கர்னல் அவிச்சாய் அட்ரே எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். எனவே விரைவில் லெபனான் மீது வான் தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. போர் பதற்றம் அதிகரித்திருப்பதால் ஒரு சில நாடுகள் லெபனானில் உள்ள தங்கள் நாட்டு மக்களை வெளியேற்ற தொடங்கியுள்ளன. ஈரானியரிடம் அணு ஆயுதங்கள் உள்ளதா, இஸ்ரேலை சூழும் மிகப்பெரிய ஆபத்து என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. மத்திய கிழக்கில் இப்போது போர் மேகங்கள் சூழ்ந்து உள்ளன. கமாஸ் கிஸ்புல்லா அமைப்புக்கு ஆதரவான ஈரான் தாக்குதலை ஆரம்பித்துள்ள நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா நிற்கின்றது. இந்த நேரத்தில் பலருக்கும் ஒரு கேள்வி எழுந்துள்ளது. அதாவது இஸ்ரேல் மீது ஈரான் அணுகுண்டை வீசுமா என்பதுதான். இதற்கான பதிலை நாம் பார்க்கலாம். இஸ்ரேல் கமாஸ் கிஸ்புல்லா உள்ளிட்ட அமைப்புகளை குறிவைத்து தனது தாக்குதலை தீவிரப்படுத்தி இருந்தது.
இந்த சூழலில் ஈரான் நேரடியாக இந்த மோதலுக்குள் வந்துள்ளது. அங்கு பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. இப்படியே மற்ற நாடுகளும் இந்த விவகாரத்தில் தலையிட்டால் அது மூன்றாவது உலகப் போராக வெடிக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த சூழலில்தான் பலருக்கும் ஒரு கேள்வி எழுந்துள்ளது. அதாவது இஸ்ரேல் மீது ஈரான் அணுகுண்டை வீசிவிடுமா என்ற அச்சம் பலருக்கும் இருக்கின்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஈரான் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கூட இஸ்ரேல் மீது இதுவரை பயன்படுத்தாத ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டியிருக்கும் என்ற ரீதியில் குறித்து பேசியிருந்தார். அவர் அணுகுண்டை வீசுவது தொடர்பாகவே பேசுவதாக அப்போதைய பேச்சுக்கள் எழுந்தன. முதலில் ஒரு கேள்வி ஈரானிடம், இதற்கு சுருக்கமான பதில் இல்லை என்பதாகும். தற்போது வரை உலகில் மொத்தம் 9 நாடுகளிடம் மட்டுமே அணு ஆயுதங்கள் உள்ளன என குறிப்பிடப்பட்டுள்ளது. போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரானுக்கு செல்ல வேண்டாம் என இந்திய வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசா லெபனானில் உள்ள கமாஸ் கிஸ்புல்லாக்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்ற நிலையில் ஈரான் பதில் தாக்குதலில் நேற்றிரவு ஈடுபட்டுள்ளது. இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை வீசி ஈரான் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்தது உலகளவில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து இந்திய வெளியுறவுத்துறை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த பதிவில், நாங்கள் ஈரானில் தற்போதைய பாதுகாப்பு நிலையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றோம். ஈரானுக்கான அனைத்து அத்தியாவசிய பயணங்களையும் தவிர்க்குமாறு இந்தியர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். தற்போது ஈரானில் வசிப்பவர்கள் விழிப்புணர்வுடன் இருக்கவும் தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகத்துடன் தொடர்பில் இருக்கவும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இரு படகுகள் மூழ்கி விபத்து, 45 பேர் பலி, பலர் மாயம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஜிபூட்டி கடற்பகுதியில் 2 படகுகள் மூழ்கியதில் குறைந்தது 45 ஏதிலிகள் உயிரிழந்ததாக ஐநாவின் இடம்பெயர்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதுவரை 32 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்துக்குள்ளான படகுகள் 310 பேருடன் ஏமனிலிருந்து புறப்பட்டதாகவும் கிழக்கு ஆப்பிரிக்கா ஜிபூட்டி கடற்பகுதியில் இவ்விரு படகுகளும் மூழ்கியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விபத்து சம்பவத்தில் மேலும் பலரை காணவில்லை என வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.